ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரையும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா palapazhachips வந்து ரெடி பண்ண போகிறேன். பலாப்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நல்ல எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த கட் பண்ணி வச்ச அந்த பலாப்பழத்தை அப்படியே உள்ளே போடுங்க. நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும், ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். தீயை வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி தான், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்குது. நான் நினைக்கிறேன் யாருக்கோ palapazhachips போடுற வாசம் அடிச்சுட்டு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ palapazhachips வந்து எங்களுக்கு கிடச்சிருக்குது. ஒரு சின்ன பழம் தான் நாங்கள் கட் பண்ணோம், அதுக்கு இவ்வளோ பலாப்பழம் எங்களுக்கு சிப்ஸாக ரெடி ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அதை புரட்டி எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான palapazhachips ready ஆகிட்டு. Thank you friends.